Kannedhirey Thondrinal.
உங்க அம்மாவை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தாங்களே, அவங்க யாரு?
அவங்க பேரு ருத்ரா. அவங்க வீட்டுலதான் எங்க அம்மா கொஞ்சம் மாசமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
நீ படிக்கிற பொண்ணு, உங்க வீட்லயும் யாரும் பெரியவங்க இல்லைன்னு சொல்ற. உன்கிட்ட சொல்லாம இருக்கிறதுக்கு இது சாதாரண விஷயமும் இல்ல. உங்க அம்மா இயற்கையா சாகலம்மா.
என்ன டாக்டர் சொல்றீங்க? நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியல.
உங்க அம்மாவோட மரணத்துல சந்தேகம் இருக்குன்னு சொல்றேம்மா.
ஆனா ரிப்போர்ட்ல பிரெயினுக்கு போற நரம்பு கட்டா இருக்குன்னு தானே சொல்றாங்க.
கரெக்டு தாமா. ஆனா பிரெயினுக்கு போற நர்வ்ஸ் நார்மலா கட் ஆகல. யாரோ பலமா தள்ளி விட்டுருக்கலாம். அப்படி இல்லனா அவங்க மூச்சு பிடிச்சு நிறுத்திருக்கலாம். எந்த காரணமும் இல்லாம தானா அந்த நரம்பு கட்டாக முடியாது. நீங்களும் நர்சிங் ஸ்டூடெண்ட் தானே? உங்க அம்மாவோட இறப்பு நிச்சயமா இயற்கையான மரணம் இல்லைங்கிறத ஆஸ் அ டாக்டரா என்னால உறுதியா சொல்ல முடியும்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? இப்ப நான் என்ன செய்யட்டும்? கடவுளே, எனக்கு ஏன் இந்த கொடுமையான தண்டனையை கொடுத்த? சரிங்க டாக்டர், நீங்க சீஃப் டாக்டர் கூப்பிடுங்க, நான் அவர்கிட்டயே பேசிக்கிறேன்.
ஹலோ, ஒரு நிமிஷம் பொறுமையா இருமா. நான் சொன்ன விஷயம் இங்க யாருக்குமே தெரியாது. நான் இங்க ட்ரைனிங் டாக்டரா மட்டும்தான் இருக்கேன். ஆனா உறுதியா இது சந்தேகத்துக்கு இடமான மரணமா தான் இருக்கும். அதனாலதான் உன்னை தனியா கூட்டிட்டு வந்து சொல்றேன். நான் இத பத்தி பேசுறது ஹாஸ்பிட்டல் ரூல்ஸ் படி பெரிய தப்புமா. என் மனசாட்சி படி உன்கிட்ட சொல்லிட்டேன். இத நீ தான் யோசிச்சு முடிவு பண்ணணும். என்னோட அட்வைஸ் படி உங்க அம்மாவோட பாடிய போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லி கேளுங்க. தயவு செஞ்சு என் பேரை எங்கேயும் சொல்லிடாதம்மா.
அம்மா, நீ வாழ்நாள்ல பாதி ஹாஸ்பிட்டல்ல தான் வாழ்ந்த. இப்ப கடைசியாவும் உடம்பு கூறு போட்டுதான் உன் மரணத்துக்கு விட கண்டுபிடிக்க முடியும். என்ன மன்னிச்சிடுமா. ஒருவேளை அந்த டாக்டர் சொன்ன மாதிரி உன்னை யாராவது ஏதாவது பண்ணிருந்தா நான் அவங்கள சும்மா விட மாட்டேம்மா. நிச்சயம் சும்மா விட மாட்டேன்.
ரைட்டு, நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்க வேண்டியதுதான்.
எல்லா ஃபார்மாலிட்டிஸும் முடிஞ்சதுமா. நீங்க இந்த ஃபார்ம்ல சைன் பண்ணிட்டு உங்க அம்மா பாடி எடுத்துட்டு போயிடலாம்.
இந்தாம்மா, இதுல ஒரு சைன் போடுமா.
டாக்டர், என் அம்மாவோட பாடிய போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்க.
நர்மதா போய் இவ்ளோ நேரம் ஆச்சு, ஒரு சைன் போடுறதுக்கு இவ்ளோ நேரமா?
ஏம்மா, எதுக்காக உங்க அம்மா பாடியை இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்ற? ருத்ரா மேடம் கிட்ட கேட்டப்ப அதெல்லாம் வேண்டாம், அப்படியே கொடுத்து அனுப்புங்க தானே சொல்லிட்டு போனாங்க. அப்ப நீங்க எதுவுமே சொல்லலையே, இப்ப என்ன திடீர்னு?
அப்ப எனக்கு சந்தேகம் வரல, இப்ப வந்திருக்கு. என் அம்மாவோட சாவுல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தோணுது. அதனாலதான் சொல்றேன், போஸ்ட்மார்ட்டம் பண்ணுங்க டாக்டர்.
ஏ நர்மதா, என்னாச்சு உனக்கு? அம்மாவோட பாடியை ஏன் போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்ற? உயிரோட இருந்தப்பதான் உடல் ஆரோக்கியம் இல்லாம சிரமத்தோட வாழ்ந்தாங்க. செத்ததுக்கு அப்புறமும் எதுக்கு அவங்க உடம்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணி சித்திரவதை செய்யணும்? அதெல்லாம் வேண்டாம் நர்மதா, அப்படியே எடுத்துட்டு போய் நல்லடக்கம் பண்ணலாம். அப்பதான் அவங்க ஆத்மா சாந்தி அடையும்.
ஆட்டி.
என் அம்மா இயற்கையா தான் இறந்திருக்காங்கன்னு தெரிஞ்சா நீங்க சொல்ற மாதிரி பண்ணலாம். அப்ப அவங்க ஆத்மா சாந்தி அடையும். ஒருவேளை என் அம்மாவோட சாவு திட்டமிட்டு நடந்திருந்தா அவங்க ஆத்மா சாந்தி அடையுமா?
அப்படின்னா அவங்க சாவுல சந்தேகம் இருக்குன்னு சொல்றியா?
ஆமா,
எதனால உனக்கு இப்படி ஒரு சந்தேகம் வந்துச்சு நர்மதா?
எப்படியோ வந்துச்சு. அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? போஸ்ட்மார்ட்டம் பண்ணாதான் என் அம்மா எப்படி இறந்தாங்கன்னு உண்மை தெரியும். அதனாலதான் சொல்றேன். டாக்டர், என்ன யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க? இப்ப போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
பண்ணிடலாம். நேத்ரா, அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணுங்க.
Yes doctor.
ம்.
சரி சிவா, ஆடிட்டிங் தான் நல்லபடியா முடிஞ்சிருச்சுல்ல?
அத்த
நீ உடனே புதுச்சேரிக்கு கிளம்பு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன்.
அத்த அத்த இருங்க அத்த. என்ன பாண்டிச்சேரி என்ன மட்டும் போக சொல்றீங்க? அது மினிஸ்டர் மீட்டிங் அத்த. அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்துல நீங்களும் மினிஸ்டரும் தான் சைன் போடணும். அதனால நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும்.
கமலாவோட டெட் பாடி ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறப்ப அதை விட்டுட்டு ஆடிட்டிங்க்கு கிளம்பி வந்ததே எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. அவங்க பொண்ணு நர்மதா என்னை பத்தி என்ன நினைப்பா? அம்மா இறந்து போய் கிடக்குறாங்க, அத பத்தி கவலையே படாம ருத்ராமா அவங்க வேலைதான் பெருசுன்னு கிளம்பி போயிட்டாங்களேன்னு என்ன தப்பா நினைக்க மாட்டாளா? நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன் சிவா, நீ மட்டும் போயிட்டு வா.
அத்த, நீங்க ஃபீல் பண்றீங்க, அதான் உங்க சார்பா சக்தி அங்கிருந்து எல்லாத்தையும் பார்த்துக்க சொல்லிட்டு வந்திருக்கீங்கல்ல, அவ பார்த்து பார்த்த.
சக்தி எல்லாத்தையும் பார்த்துப்பாதான், இருந்தாலும் நானும் பக்கத்துல இருக்கணும்ல. அவங்க நம்மளுக்காகவே வேலை பார்த்து நம்ம வீட்லயே இறந்து போயிருக்காங்க சிவா. அவங்களுக்கு பண்ண வேண்டிய காரியத்தையெல்லாம் நாம தானே பக்கத்துல இருந்து பொறுப்பா பண்ணணும்.
அத்த, அவங்க இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறப்போ எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. ஆனா அதே நேரத்துல நம்ம பாண்டிச்சேரிக்கு போறதும் ரொம்ப முக்கியம் அத்த. அங்க நம்ம புது ஃபேக்டரி ஆரம்பிக்கிறதுக்கு மூணு வருஷமா ட்ரை பண்ணி இப்பதான் அந்த கவர்மெண்ட் நமக்கு அப்ரூவல் கொடுக்க ஒத்துட்டு இருக்காங்க. அதனால நீங்க வந்து அந்த ஒப்பந்தத்துல சைன் போடணும் அத்தை. நீங்க வரலன்னா மினிஸ்டர் அவமரியாதையா ஃபீல் பண்ணுவாரு. நம்ம போய் சைன் பண்ணிட்டு அந்த அம்மா காரியம் முடியறதுக்குள்ள வந்துடலாம் அத்தை. நான் தானே டிரைவ் பண்ண போறேன், போயிட்டு வந்துடலாம் அத்தை.
சரி சிவா, ஆடிட்டிங் பார்த்து முடிச்ச ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்து என் ரூம்ல வச்சிருங்க.
ஆ, okay madam.
ம்.
வாங்க அத்தை.
டாக்டர், என்னாச்சு டாக்டர்?
ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துருச்சு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல உங்க அம்மா டெத்து நேச்சுரல் டெத்துன்னு தான் வந்திருக்கு.
எனக்கு என்னமோ உங்களுக்கு தேவையில்லாம ஏதோ குழப்பம் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். யாரோ உங்களை தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே உங்க அம்மாவுக்கு நடந்தது இயற்கையான மரணம் தான், வேற எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க கையெழுத்த போட்டு உங்க அம்மாவுக்கு என்ன ஏற்பாடு பண்ணமோ பண்ணுங்க.
நர்மதா, நீ ரொம்ப பயத்திலையும் குழப்பத்திலையும் தேவையில்லாம உன்னை வருத்திக்கிறம்மா. கொஞ்ச நாள் தான் நான் கமலாமா கூட இருந்திருக்கேன். அவங்கள ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். அடிக்கடி அவங்க மயக்கம் போட்டு விழுவாங்க. அதனாலேயே அவங்களுக்கு கஷ்டமான எந்த வேலையும் நான் கொடுக்கவே மாட்டேன். இன்னைக்கும் அப்படிதான். அவங்க நிதானம் இல்லாம விழுந்திருக்கலாம். கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாரு நர்மதா.
அக்கா, நீங்க அம்மா மேல காமிச்ச அன்புல உங்களோட ஒரு சதவீதத்துல கூட போலித்தனம் இல்ல. அம்மா உங்க கூட இருந்த நேரங்கள்ல என்னை விட நீங்க நல்லா பாத்துக்கிட்டீங்க. அது அம்மாவே சொல்லிருக்காங்க. எனக்கு இருக்கிறது ஒரே சந்தேகம்தான். காலையில நல்லா வேலைக்கு போனவங்க இப்ப செத்து கிடக்குறாங்க. அவ்வளோ பெரிய வீட்டுல யாருமே வா பாக்கல.
இங்க பாரு நர்மதா, உன்னை யாரோ நல்லா தூண்டி விட்டுருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
இல்லக்கா, எனக்கு உறுதியா தெரியாம நான் கையெழுத்து போட போக மாட்டேன்.
சரி நர்மதா, நீயே யோசிச்சு பாரு. உங்க அம்மாவை நான் ரோட்ல தான் பார்த்தேன். பார்த்ததுமே அவங்க நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு நான் வேலை செய்யற ருத்ராமா வீட்லயே அவங்கள அழைச்சிட்டு போய் அவங்களுக்கும் ஒரு வேலை வாங்கி கொடுத்தேன். நான் சொன்னதுக்காக மட்டும் இல்லாம கமலாமா மேல இறக்கப்பட்டு ருத்ராமா உடனே அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க. அவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க ஏன் சாதாரண ஒரு மனுஷி மேல இறக்கப்படணும்? அதான் ருத்ராமா. அதான் கமலாமாவை பார்த்ததுமே ருத்ராமா மறு வார்த்தை சொல்லாம அவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க. இப்பவும் வீட்டுல யாரும் இல்லாதப்ப கமலாமாவோட கடைசி நேரத்துல ருத்ராமா தான் இங்க கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இப்படி ஒரு நல்லவங்க வீட்டுல உங்க அம்மாவோட இறுதி மூச்சு நின்றுருக்கே, அதை அமைதியா ஏத்துக்கிட்டு மரியாதையோட நல்லடக்கம் செய் நர்மதா. அதுதான் கமலாமாவுக்கும் முழு விருப்பமா இருக்கும்.
சரி சரிங்கக்கா, நீங்க சொன்ன மாதிரி நான் கையெழுத்து போடுறேன்.
ம்.
ஒரு நிமிஷம்.
Sign போடாத நர்மதா. என்ன பார்க்குற? உங்கள் அம்மா இறப்புல சந்தேகம் வந்ததுக்கப்புறம் முழு விவரத்தை தெரிஞ்சுக்காம கையெழுத்து போடலாமா? நர்மதா, உங்கள் அம்மாவோட சாவுக்கு நீதி வேணுமா வேணாமா?
ஏய், சம்மந்தம் இல்லாம நீ எதுக்கு இங்க வந்த?
சம்பந்தம் முறிஞ்சு போச்சேன்னு நான் ஒன்றும் பழி வாங்குறதுக்கெல்லாம் இங்கே வரலாமா? என்ன மாதிரியே இந்த சின்ன பொண்ணு ருத்ராமோட சூழ்ச்சியில் சிக்கிறக்கூடாதுன்ற அக்கறையில தான் இங்கே வந்திருக்கேன்.
ஓ, இதெல்லாம் உன் வேலை தானா? அட்ட பாவி, உனக்கு மனிதாபிமானமே இல்லையா? போயும் போய் இந்த அம்மாவோட சாவை வச்சு உன் பழி வாங்குற வேலையை ஆரம்பிச்சிருக்க. ச்சீ, வெக்கமா இல்ல?
ஆ, ஊ முதலாளி விசுவாசத்துக்கு எங்களை மாதிரி அப்பாவிங்க தான் கிடைச்சாங்களா? சொல்ல போனால் என் இடத்துல நீ தான் நின்றுக்கணும். இந்த அம்மாவோட சாவுக்கு நீ தான் நியாயம் வாங்கி கொடுத்துருக்கணும். நீ தான் ருத்ராமா விசுவாசியாச்சே, அவங்கள விட்டே கொடுக்க மாட்டேன். ஆனால் நான் உன்ன மாதிரிலாம் இருக்க மாட்டேன். இந்த அப்பாவி பொண்ணுக்கு அண்ணனா நின்று இந்த அம்மாவோட சாவுக்கு நியாயம் வாங்கி கொடுப்பேன். இவ பேச்சை கேட்டுட்டு உன் அம்மாவோட பாடியை எரிச்சிட்டாலோ இல்லை புதைச்சிட்டாலோ அது அவங்களுக்கு தானே சாதகமா போகும். இந்த பணக்கார கோஷ்டியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் நர்மதா. இவங்க என்னதான் மயக்கிற மாதிரி பேசினாலும் நீ தான் உறுதியா நிக்கணும்.
மயக்கிற மாதிரி பேசுறதும் மயக்க மருந்து குடுக்கறதும் உன் வேலை. அது மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு சுத்தமா வராது. அவளே அவங்க அம்மாவை இழந்த துக்கத்துல இருக்கா. அவகிட்ட போய் உன் சூழ்ச்சி வேலையை செய்யறியே, நீலாம் ஒரு மனுஷனா? இங்க பாரு நர்மதா, துஷ்டனை பார்த்தாலே தூர விலகணும்னு சொல்லுவாங்க. இவன் துஷ்டன் மட்டும் இல்ல, ஒரு பாவி. இவனை பத்தி தெரியாம தயவு செஞ்சு இவன் பேச்சு கேட்டு நடக்காத. உங்க அம்மாவோட இறப்புல இவன் ருத்ராமா குடும்பத்தை பழி தீர்க்க பாக்குறான். இவன் யாருன்னு நான் சொல்றேன்.
ஏய் ஏய் சும்மா பசப்பாத. ஆமா, யாரை காப்பாத்துறதுக்கு நீங்க வந்து இவ்வளோ குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க? நீ தான் அந்த சீன்லயே இல்லையே. இந்த சீனை அழகா கிரியேட் பண்ண உங்க ருத்ரா அம்மா எங்க அவங்க? நர்மதா, நான் இப்ப சொல்றேன் தெளிவா கேட்டுக்கோ. உங்க அம்மாவோட சாவுக்கு காரணமே உங்க அம்மாவோட சாவுக்கு காரணமே வேற யாரும் இல்லை, அந்த ருத்ரா தான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா நர்மதா, எனக்கு தோணுன விஷயம் உனக்கு சீக்கிரமே தெரிய வரும், அது வரைக்கும் சொல்ல வேணாமேன்னு நினச்சேன். ஆனால் இவ தான் அந்த அம்மாவை காப்பாற்ற இந்த துடி துடிக்கிறாள. உங்க அம்மாவை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்கல்ல, டாக்டர் என்ன சொன்னாங்க? செத்துறாங்கன்னு சொன்னாங்கல்ல. அதுக்கப்புறம் அந்த அம்மா என்ன பண்ணிருக்கணும்? உன் கூடவே நின்று எல்லா வேலையும் பார்த்துருக்கணுமா இல்லையா? உங்க ரெண்டு பேரும் இன்னும் அனாதை மாதிரி விட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்காங்க.
டேய், நாக்குல நரம்பு இல்லாம பேசாத. எங்க ருத்ராமா யாருக்கும் கெடுதல் நினைக்காத சாமி. அவங்கள பத்தி தப்பா பேசின உன்ன.
இங்க வர்றா சாமியாமே சாமி. அந்த சாமி இப்ப எங்கம்மா தரிசனம் கொடுத்துட்டு இருக்க? அவங்க வீட்டுல ஒரு அம்மா செத்து போயிருக்காங்க, கடமைக்குன்னு தூக்கி வந்து வீசிட்டு சாமி அம்மா சாமி. இங்க பாரு நர்மதா, ஏதோ ஒரு கோவத்துல எதுக்காகவோ அந்த ருத்ரா உங்க அம்மாவை தள்ளி விட்டுருக்காங்க. அதனாலேயே அவங்க அந்த இடத்துல இறந்து போயிருக்கணும். அப்படியே சத்தம் போடாம இங்க வந்து சேர்த்து விட்டுட்டு பயத்துல எஸ்கேப் ஆகி ஓடி போயிருக்காங்க. இப்ப இவளை அனுப்பி பணத்தை எரிக்கிற வரைக்கும் கூடவே இருந்து பார்த்துட்டு வர சொல்லி அனுப்பியிருக்காங்க.
நர்மதா, இவன் சொல்றதெல்லாம் அப்பட்டமான பொய். இவனை தயவு செஞ்சு நம்பாத. ருத்ராமாக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு. அந்த மீட்டிங்காக தான் ராப்பகலா ருத்ராமாவும் சிவா சாரும் ரெண்டு பேரும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த சூழ்நிலையிலயும் ருத்ராமா உங்க அம்மாவை இங்க பொறுப்பா கொண்டு வந்து சேர்த்திருக்காங்க. இப்ப கூட அவங்க மூலமா நான் தானே எல்லாம் பாத்துட்டு இருக்கேன்.
ஆமா, தான் செஞ்ச தப்பா தான் அடிமையை வச்சுதான் சரி பண்ண முடியும். அதான் நீ வந்து உன் வேலையை கச்சிதமா பண்ணிட்டு இருக்கிய. இங்க பாரு நர்மதா, நல்லா யோசிச்சு பாரு. உங்க அம்மாக்கும் ருத்ராமாக்கும் பழைய பக்கம் ஏதாவது இருந்துச்சா? இல்லை பரம்பரை ரகசியம் எதுவும் ருத்ரா அம்மா அவங்க அம்மா கிட்ட எதுவும் சொல்லி வச்சிருந்தாங்களா?
அண்ணா, நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அட கடவுளே.
நர்மதா, இவன் சொல்றதெல்லாம் நம்பாத. இவன் ஒரு அயோக்கியன். அனிதா அம்மாவை தப்பு தப்பா வீடியோ எடுத்து அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணி என்னையும் மணமேடையில வச்சு அசிங்கப்படுத்தினவன். இவன் பண்ண கேவலமான வேலைக்குதான் ருத்ராமா இவனை ஜெயில போட வச்சாங்க. ஆனா இவன் அப்பவும் திருந்தாம திரும்பி வந்து தன் பழிய தீர்த்துக்கிறதுக்காக உன்னை பகடக்காயா பயன்படுத்த நினைக்கிறான். இவனை பத்தி யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சு பாரு.
விசாரி நர்மதா, நல்லாவே விசாரி. இவன்கிட்ட டிரைவரா வேலை பார்த்த என்ன அசிங்கப்படுத்தி நான் செய்யாத தப்ப செஞ்சதா சொல்லி அவமானப்படுத்தி என்னை ஜெயில போட்டு என் வாழ்க்கையை நாசம் பண்ண பணக்கார பணவெறி பிடிச்சவங்கம்மா இவங்க.
என்ன மாதிரி உன்ன மாதிரி நல்லவங்களையும் எப்படி அவங்க தப்ப மறைக்க யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு நல்லா விசாரிச்சு தெரிஞ்சுக்கமா.
டேய், நீ பேசுறது கடவுளுக்கே அடுக்காதுடா. நீ செஞ்ச அசிங்கத்தை என்னாலையும் ஆதாரத்தோட சொல்ல முடியும்.
ஏய் நிறுத்து. நீயும் சுயநலமான விசுவாசமும் அந்த அசிங்க பிடிச்ச குடும்பத்துக்கு சொம்பு தூக்குறிய வெக்கமா இல்லை உனக்கு? பணக்காரங்கன்னா என்ன வேணா செய்வாங்க. த கீழே வேலை செய்யறவங்க மேல பழிய சுமத்தி ஜெயிலில் போடுவாங்க, கொலை பண்ணுவாங்க. யாரும் எதுவும் எதிர்த்து கேள்வி கேட்டக்கூடாது. நான் எனக்காகலாம் இங்கே ஒன்றும் வரலம்மா. என்ன மாதிரி ருத்ராமாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்காக பக்கபலமாக நிற்கணும்னு வந்திருக்கேன். அவங்களோட உரிமைக்கு குரல் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இனிமே அந்த ருத்ரா குடும்பத்தால யாருமே பாதிக்கப்படக்கூடாது.
பேசுடா பேசு, நெருப்புனா சுற்றாது. உன் பழி வாங்குற வெறி கடைசியில உன்னையே அழிக்க போது பாரு. இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி இப்படி அபாண்டமா பழி போடுறியே உன்னெல்லாம்.
போதும், நிறுத்துங்க. நான் தெளிவாதான் இருக்கேன். நீங்க என்ன தப்பா நினைச்சாலும் அத பத்தி எல்லாம் எனக்கு கவலை இல்ல. என் அம்மாவோட சாவுல இருக்க மர்மத்தை நான் கண்டுபிடிக்கணும். என்னால முடிஞ்சதை நான் பாத்துக்கிறேன். ப்ளீஸ் நீங்க கிளம்புங்கக்கா.
நர்மதா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு நர்மதா.
ஏ அந்த பொண்ணு தான் ஸ்ட்ராங்காக இருக்கா, அப்புறம் நீ என்ன சும்மா பேசிக்கிட்டே இருக்க?
ஹலோ, இது சந்தை இல்ல, ஹாஸ்பிட்டல். இங்க ஆளாளுக்கு கத்திக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இந்த பாருமா, உனக்கு உங்க அம்மா பாடியை வாங்கிக்க விருப்பம் இல்லைன்னா நீ கையெழுத்து போடாத. நாங்க எங்க ரூல்ஸ் படி என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிறோம். நீங்க முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
டாக்டர், அப்ப நீங்க எங்க அம்மாவோட சாவுக்கு கேஸ் எழுத மாட்டீங்க அப்படித்தானே?
நோயாளிகளை பத்தி தான் கேஸ் எழுத முடியும். இறந்து போனவங்களுக்கு நாங்க டெத் சர்டிபிகேட் தான் கொடுக்க முடியும். உங்களுக்கு தான் உங்க அம்மா சாவுல சந்தேகம், எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு சந்தேகம் வந்திருந்தா நீங்க எல்லாரும் இப்போ போலீஸ் கஸ்டடியில தான் இருந்திருப்பீங்க. எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லைங்கிறதுனால தான் நாங்க கான்பிடண்டா பேசி உங்களுக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஃபைனலா என்ன சொல்றீங்க? சைன் பண்றீங்களா இல்ல இடத்த காலி பண்றீங்களா?
சரி, நான் போலீஸ் ஸ்டேஷனே போய் பாத்துக்கிறேன்.
நர்மதா, நான் சொல்றத கேளு நர்மதா.
நர்மதா தங்கச்சி, ஒன்றும் இல்லைம்மா.
டாக்டர் என்னன்னு சொல்லுங்க டாக்டர்.
அந்த பொண்ணை போய் கேளுமா.
நர்மதா தங்கச்சி நில்லுமா. அட நில்லுமா தங்கச்சி. நர்மதா நில்லுமா. இங்க பாருமா, போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே உனக்கு நியாயம் கிடைச்சிரும் நீ நினைச்சனா அதை விட ஒரு முட்டாள்தனம் வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா உங்க அம்மாவோட மரணத்துல போலீஸ்க்கும் பங்கு இருக்குமா, சொன்னா கேளு. இப்ப நீ போய் கேஸ் ஃபைல் பண்ணா கூட முடங்கி போன பல லட்சக்கணக்கான கேஸ்ல இது ஒன்னாதான் இருக்குமே தவிர உனக்கு நீதியோ நியாயமோ கிடைக்கும் நீ நினைச்சனா அதை விட ஒரு பெரிய பைத்தியக்காரத்தனம் இருக்கவே முடியாது.
அப்போ என்னதான் பண்ண முடியும்?